பரிதாபகரமாக நோக்கி, அனுதாபத்துடன் நோக்கி, அவர்களுக்கு ஒரு கல்லூரி யாழ் மாவட்டத்திலே அமைந்து கொண்டால் இந்த பிரச்சனை இருக்காது என்று சிந்தித்து அவர்களுக்கான என்ன செய்யலாம் என்று யோசித்த பொழுது எனக்கு கை கொடுத்தவர் உங்களுடைய தற்பொழுதைய உபபீடாதிபதி கல்வியின் தரம் மேம்பட்டுக்கு இருக்கின்ற திருவாளர் சிதம்பரநாதன் அவர்கள். அக்காலத்திலே பீடாதிபதியாக இருந்த திருவாளர் அழகரட்னம் அவர்களோடு இந்த மாணவர்களுடைய அவல நிலையை கூறி, நான் அப்பொழுது இங்கே விரிவுரையாளர், அவல நிலையை கூறி அவர்களை வெளியில் அனுப்புவதால் பாதுகாப்பில்லை, அவர்களை எவ்வாறாவது இங்கேதான் நாங்கள் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது பீடாதிபதி திருவாளர் அழகரட்னம் அவர்கள் கூறினார்கள், அவரை வைத்திருப்பதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு உணவு கொடுப்பது என்பார்கள். அப்பொழுது திருவாளர் சிதம்பரநாதன் அவர்கள் இங்கே இருக்கின்ற அகதி முகாம்களுக்கும் அது வேறு இடங்களுக்கும் மூடை மூடையாக அரிசியும் மூடை மூடையாக மாவு, கோதுமை மாவும் கொடுக்கின்றார்கள். நாங்கள் கச்சேரியோடு தொடர்பு கொண்டு அவற்றை பெற்று இந்த மாணவர்களுக்கு கொடுத்து அவர்களை இங்கே வைத்திருக்க வேண்டும் என்று மேசையிலே அடித்து கூறி வெற்றி பெற்றார். அழகரட்னம் சார் அவர்கள் அதற்கு சம்மதித்த பொழுது திருவாளர் சிதம்பரநாதன் அவர்களே முன்னின்று கச்சேரிக்கு சென்று உரியவர்களுடன் கதைத்து அரிசி, மா, பருப்பு போன்றவற்றை இங்கே இருக்கின்ற வீட்டுக்கு செல்ல முடியாத மாணவர்களுக்காக எடுத்து வந்தார். ஆனால் காலப்போக்கிலே அந்த மாசீனியை கொண்டு போய் எங்களுடைய மாணவர்கள் வெளியிலே விட்டுவிட்டு வாசல் வழி கொண்டு வந்து சாப்பிட்டது வேறு கதை. அது வேற சிக்கல்கள் அவர்கள் கூறினார். பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது அவ்வாறு கூறினார். எவ்வாறு அந்த யாழ்ப்பாணத்திலே கல்வியல் கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தியதும் அதற்காக பல்வேறு கர்மங்களை செய்யலாம் என்று காட்டி தந்தது வவுனியா தேசிய கல்வியல் கல்லூரி. அந்த வவுனியா தேசிய கல்வியல் கல்லூரியிலே இருந்த திரு பேர்னாட் அவர்களும் திரு யோகநாதன் அவர்களும் இந்த கல்வியல் கல்லூரி நடைமுறைகளை பற்றி சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். அதன்படி நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். இங்கே இவ்வளவு கர்மங்கள் நடைபெற்ற பொழுது திரு பேர்னாட் அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார்கள். நான் அவரோடு முரண்பட்ட விடயம் முரண்பட்டிருக்கின்றேன். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்ல, பல சந்தர்ப்பத்தில் முரண்பட்டிருக்கிறேன். நான் நினைக்கின்றேன் பீடாதிபதி திரு பேர்னாட் அவர்களிடம் அழியாது இருக்கின்ற அந்த சந்தர்ப்பம் குறிப்பிட்ட சந்தர்ப்பம், அதை நான் இங்கு விளங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் கூட அவரிடம் நேராக சென்று இவ்வாறு இவ்வாறு நிகழ்ச்சி இருக்கின்றது, இது தொடர்பாக நாங்கள் இவ்வாறு இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம். உடனே பெர்னாட் அவர்கள் சொன்னார், இதுக்கும் எனக்கும் தொடர்பில்லை, ஆகவே நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூறிய பின்னர் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டு கொண்டோம். அது எந்த வகையிலும் திருவாளர் பெர்னாட் அவர்களை புரிந்து கொள்ளாமலோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது வில்லங்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட கர்மம் அல்ல. அது பெர்னாட் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். என்னிடம் ஒரு குணம் உண்டு, அடிக்கடி எனது மனைவியாரிடம் பேச்சு வாங்குகின்ற குணம், எந்த விடயத்தையுமே நேரே கூறுகின்றது. அது எனக்கு தவறு என்று பட்டால் அதற்காக போராடுவது. அண்மையில் கூட கல்வி அமைச்சிலே திரு பெர்னாட் அவர்களுக்கு நன்றாக தெரியும் என்னுடைய குடும்பம். நாங்கள் பீடாதிபதி கூட்டத்திலே சண்டை பிடித்திருக்கின்றேன் பல விடயங்கள், மாணவர்களுக்காக, தமிழ் மாணவர்களுடைய கல்விக்காக எத்தனையோ விடயங்களிலே சண்டை பிடித்திருக்கின்றோம். அண்மையில் கூட பாடநூல்கள் ஆக்குவது தொடர்பான ஒரு பிரச்சனை. இந்த பாடநூல்கள் உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்களாக உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த பாடநூல்கள் பெரும்பாலான பாடநூல்களை மொழிபெயர்ப்பு செய்கின்றார்களே தவிர தமிழ் மொழியிலே எழுவது எழுதுவதற்கு அனுமதிப்பதில்லை. தேசிய கல்வி நிர்வாக பணிப்பாளர் நாயகம் கல்வி வழியீட்டு திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றார் கமிஷனர் ஜெனரல் ஆகியோரோடு ஒரு சந்திப்பு பிரதி கல்வி அமைச்சரால் ஒழுங்கு செய்யப்பட்டது. அந்த சந்திப்பிலே ஒரு முடிவு எடுக்கப்பட்டது, டிரான்ஸ்லேஷன் செய்வதால் இல்லை என்று. இப்ப இந்த குடிமை கல்வி என்ற நூல் எழுதுவது தொடர்பாக ஒரு ஆரம்ப கூட்டம் கடந்த கிழமை நடைபெற்றது. அதற்கு தலைவராக என்னை போட்டிருந்தார்கள். நான் சென்றிருந்தேன். அங்கே வந்திருந்த எழுத்தாளர்களில் ஏழு பேர் சிங்களாக்கள், ஒரே ஒரு தமிழாள் வந்திருக்கிறார். என்னை தலைவராக போட்டிருக்கின்றார்கள். அவர் நான் முதலாவதாக கேட்டேன், இந்த எழுத்தாளர்கள் தமிழ் எழுத்தாளர்கள் இவ்வளவு பேர் இருந்தார்கள். அவர் சொன்னார், இல்லை, மூன்று பேரை போட்டிருக்கிறோம், அவர் ஒருவர் வரவில்லை, நீங்கள் வந்துவிட்டீர்கள், இவர் இருக்கிறார், அவ்வளவுதான் சொன்னார். இதுல பாருங்க என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னார். சிங்கள மொழி மூல பாடநூலை எழுத வேண்டிய அவ்வளவு சாப்டர்ஸும் தமிழ் மொழியில் எழுத வேண்டும். ஏன் நீங்க குறி எடுக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், அந்த சிங்கள மொழியில் எழுதுவதை டிரான்ஸ்லேஷன் செய்து கொண்டால் சரியா? அப்ப நான் கூறினேன், அப்படி டிரான்ஸ்லேஷன் செய்வதில்லை என்று நாங்கள் முடிவெடுத்தார்கள். அப்படி நீங்க டிரான்ஸ்லேஷன் செய்வதுதான்.